ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee naan kaadhal அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அபி வேற லெவலில் சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அபி பேசுறதெல்லாம் ராகவ் எல்லாரும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தாலும் மென்டல் சுந்தரியும் முரளியும் பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. சுந்தரி என்னென்னமோ பேசி பார்த்தாங்க, கடைசியில் வசமாக ஆதாரத்தோட மாட்டிக்கிட்டாங்க. நாளைக்கான எபிசோட்லையும் பார்த்தோம்னா அபி வந்து சுந்தரியை வந்து காய் காயின்னு காய்க்க போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதாரத்தெல்லாம் காட்ட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடைசி நேரம் வரைக்கும் பார்த்தா சுந்தரி வாதாடிக்கிட்டு தான் இருப்பாங்க. முரளி நம்ம போனோம்னா நம்மளும் சின்ன பொண்ணு ஆகிடுவோம்னு சொல்லி ஒதுங்கி நின்றுக்கிட்டாங்க. அதனால தான் அத்தை அவங்கள யாராலையும் காப்பாற்ற முடியாதாட்டிருக்குன்னு சொல்லி முரளி வந்து அமைதியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. முதல்ல சுந்தரிக்கு தான், அடுத்து தான் முரளிக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. எப்படி இருந்தாலும் இந்த பிரச்சனைக்கு அப்புறம் சுந்தரி திருந்திருவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் முரளி வந்து வீட்டை விட்டு வெளியில் போவாங்க. அப்படி தான் ஏற்கனவே தெலுங்கு வெர்ஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்மளும் ரிவ்யூவில் பேசியாச்சு. நீங்களும் தெலுங்கு வெர்ஷன் பார்த்தவங்க புரிஞ்சிருந்திருப்பீங்க. அப்படி பார்த்தோம்னா சுந்தரிக்கு அடுத்த டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே இந்த ஜோசியம் அப்படி இப்படிலாம் பார்த்து நிறையா பண்ணி ஆகாஷ் அனுவை பிரிச்சாங்கல்ல, அந்த விஷயத்தெல்லாம் நாளைக்கு ப்ரூவ் பண்ண போகிறாங்க. அப்போ அடுத்தடுத்து சம்பவம் இருக்குது. ஒரு கட்டத்தில் தான் பார்த்தா மனோகர் கடுப்பாகி போய் ஆகாஷ் அனு வெளியில் போகிறேன்னு சொல்லும்போது சுந்தரியை வெளியில் துரத்தி விட்டாங்க. சுந்தரி வந்து அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனாங்க. அங்கே பார்த்தா அவங்க அம்மா வந்து வேலைக்காரி மாதிரி, அதாவது அவங்க வீட்டில் சமையல் அதெல்லாம் பண்ணுறவங்கள மாதிரி அவங்கள நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் சுந்தரி வந்து எல்லாத்தையும் உணர்றாங்க. கழுத்தில் நகை இல்லை, சாதாரணமாக புடவை கட்டியிருக்காங்க. அப்படிலாம் இருக்கும்போது கண் கலங்கி போய் நமக்கு ப்ரொமோவில் காட்டியிருந்தாங்க. சரி, இப்போ கதைக்கு வருவோம். அடுத்து இதெல்லாம் உணர்ந்து ஒருவேளை சுந்தரி அதாவது நல்லவங்களா திருந்தி இங்கே வர்றதுக்கு முன்னாடியே முரளியோட பிரச்சனை ஆரம்பிச்சிருமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா இப்போ நமக்கு சீனுக்குள்ளார பார்த்தா அஞ்சலியை கொண்டு வராமல் இருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி. அல்லது இதுக்கிடையில பார்த்தோம்னா சந்தோஷமான மூமெண்ட் அப்படிங்கிற பேரில் ராகவ் கிட்ட அபி சொன்னாங்களா, நம்ம வந்து கிராமத்து பக்கத்து போகணுன்னு. அதனால அதை ஒரு ஒரு வாரத்துக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காகவும் சந்தோஷமாக அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டை காட்டுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஆக மொத்தத்தில் அடுத்த வாரத்தில் ரொம்ப சிறப்பான சம்பவம்லாம் இருக்குன்னு ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் சொன்னாங்க. அது இந்த சம்பவமா அல்லது வந்து ராகவ் அபி வந்து அந்த கிராமத்தில் போய் அந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறது அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டா அப்படிங்கிறது தெரியல. இதுக்கிடையில திக்கு திக்குன்னு இருக்கிறது என்னன்னா, இப்போ இந்த மாதிரி பிரச்சனைலாம் பார்த்ததுக்கப்புறம் முரளி சும்மா இருக்க போகிறதுல கண்டிப்பாக ஆகாசை தான் டார்கெட் பண்ணுவாங்க. அப்படி ஆகாசை டார்கெட் பண்ணும்போது ஏற்கனவே ஒரு ஹிண்ட் கொடுத்துருந்தாங்கல்ல, அதாவது ரேஸில் கலந்துக்க போகிறேன், பைக் ரேஸில் அப்படி இப்படின்னு. அந்த மாதிரி பிரச்சனையில் எதுலையாவது ஆகாசை மாட்டி விட்டு ஆகாசுக்கு ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்துருவாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய யோசிக்க தோணுது. எப்படி பார்த்தாலும் தெலுங்கு வெர்ஷன்லேருந்து தமிழில் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போகிறதுனால இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். பார்க்கலாம் அடுத்து என்ன பண்ணுறாங்க, எந்த ட்ராக்கை உள்ளே கொண்டு வராங்க, எப்படி சுவாரஸ்யமாக கொண்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்து அது சம்மந்தமாக பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.